அனைவருக்கும் வணக்கம். தற்குறி வெறியர் கூட்டத்தின் தலைவன் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிகிறதா? எதையெல்லாம் அவர் இழுத்தும் பழித்தும் பேசினாரோ அதையே அவர் திரும்பவும் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவுதான் நானும் என்று. ஆம், இஃப்தார் நோன்பில் இஸ்லாமியர் வேடம் போடுவது, பிறகு உள்ளுக்குள் சங்கிகளுக்கு தாளம் போடுவது, இது மக்கள் அறிய மாட்டார்கள் என்று எண்ணுகிறார். பாவம், தற்குறிகளின் தலைவன் அல்லவா, அப்படித்தான் இருப்பார். மேலும் நமக்கு தெரிந்த வகையில் ஒரு தினத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு தினம் வருகிறது என்று சொன்னால் அந்த நல்ல தினத்தில் மக்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் வழக்கம். மகளிர் தினம் இன்று. அதையொட்டி அனைத்து தலைவர்களும் வாழ்த்து கூறினார்கள், சங்கிகள் கூட. மகளிரை எந்த அளவிற்கு அவர்கள் ஏற்றி போற்றுகிறார்கள் என்பது உலகறிந்த விஷயம். மணிப்பூரிலே மகளிரை நிர்வாணப்படுத்தி கேவலப்படுத்திய ஒரு கூட்டம், அவர்கள் என்னவானார்கள் என்று எட்டிக்கூட பார்க்காத மோடியை தலைவனாக கொண்ட ஒரு கூட்டம் இன்றைக்கு மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் கூறுகிறது என்று சொன்னால், மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்லுகிறேன் என்ற பேர்வில் அவர் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தை விமர்சனம் செய்கிறார். கட்சியை விமர்சனம் செய்வது, ஆட்சியை விமர்சனம் செய்வது என்பது வேறு, அது எப்பொழுதும் செய்யலாம். ஆனால் ஒரு வாழ்த்து கூறுகிற ஒரு தினத்தில் நீ ஓட்டு பொறுக்குகிற வேலையை பார்க்கிறாய் என்றால் இது என்ன மாதிரியான அரசியல் என்று பார்த்து கொள்ளுங்கள். சிறுபிள்ளைத்தனம் என்று சொல்வார்களே, அந்த சிறுபிள்ளைத்தனமும் அவசர கொடுக்கை என்று சொல்வார்களே, அந்த அவசர கொடுக்கைத்தனமும் அவருடைய பேச்சிலே மிக பலமாக வெளிப்படுகிறது. ஆம், இவருக்கு நேரடியாக கோட்டையில் போய் அமர வேண்டும் இல்லையா? அதற்காகத்தான் ஒவ்வொரு நிமிடத்தையும் யோசித்துக் கொண்டிருப்பார் போல் இருக்கிறது. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் ஆளுங்கட்சியை சேற்றை வாரி இறைப்பது ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார். ஐயோ பாவம், உனக்கு வேறு வேலையே இல்லை. நீ சினிமாவில் சம்பாதித்தது போதும், இனி தமிழ்நாட்டை கொள்ளையிடலாம் என்று எண்ணிக்கொண்டு இந்த அரசியல் வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கிறாய். அதற்கு பக்கபலமாக உனக்கு இருப்பது சங்கிகள். இது தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றாக புலப்படுகிறது. நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் இவர்களுக்கு ஏதும் தெரியாது என்று. நீ நடத்திய விழாவில் சிறப்பு விருந்தினராக அழைக்க ஒரு தமிழர் கிடைக்கவில்லை உனக்கு. பீகாரிலிருந்து பிரசாந்த் பூஷன் என்கின்ற ஒரு நபரை அழைத்து வருகிறாய். அவர் யார்?
தேர்தல்களுக்காக வேலை செய்கிற கூலிக்கு மாரடிக்கிற ஒரு வடநாட்டவன். அவனுடைய கட்சியே பீகாரில் நக்கிக் கொண்டு போனது எல்லோரும் பார்த்தோம். அதுவே தோல்வி அடைந்து விட்டது. சொந்த கட்சியை வைத்து வெற்றி பெற முடியாதவன் உன் கட்சியை வெற்றி பெறச் செய்யப் போகிறான் என்ற ஆசையில் அவனை அழைத்து வந்திருக்கிறாய். அவனை சிறப்பு விருந்தினராக்கி இருக்கிறாய். உன் கட்சிக்காக உழைத்த வெறியர்கள் எவ்வளவோ பேர் தொண்டர்கள் இருக்கிறார்கள். தற்குறி வெறியர் கழகம் என்கின்ற உன்னுடைய கட்சி எந்த அளவிற்கு இருக்கிறது என்று பார். தன்னுடைய தொண்டர்களே மதிக்காத நீ இந்த நாட்டு மக்களை எப்படி மதிப்பாய்? எங்ஙனம் அவர்களுக்காக உழைப்பாய்? உன்னால் என்ன செய்ய முடிந்திருக்கிறது? இத்தனை காலம் இந்த தமிழ்நாட்டுக்காக கிள்ளி போட்டது என்ன? எதுவும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் நீ ஏதோ செய்து கிழித்து விட்டது போலவும், மக்களுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து விட்டது போலவும், மிகப்பெரிய அளவில் மகளிரை காப்பாற்றி அவர்களின் வாழ்வை விளக்கேற்றி வைத்து விட்டதைப் போலவும் நினைத்து கொண்டு இருக்கின்ற அரசை ஏளனப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். தம்பி, உன்னுடைய தற்குறித்தனம் எங்களுக்கு தெரியும். நீ உன்னுடைய நடிப்பை, யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை ஒப்பிப்பதை இதோடு நிறுத்திக்கொள். வாழ்த்து சொல்ல வந்த நீ அதை செய்ய வேண்டும். வாழ்த்து சொல்வதில் கூட நீ சுயநலம் எந்த அளவிற்கு வெளிப்பட்டிருக்கிறது என்று பார். நீ ஒரு சுயநலவாதி என்பதுதானே இதிலிருந்து தெரிகிறது. நீ காரியக்காரன் என்பதைத்தானே நீ காட்டுகிறாய். ஆனால் உன்னிலும் காரியக்காரர்கள் தமிழர்கள். அவர்களுக்கு தெரியும் யாரை எப்போது எப்படி எதற்காக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். இந்திய வாக்காளர்களிலேயே தமிழக வாக்காளர்களுக்கு எப்பொழுதும் ஒரு சிறப்புண்டு. அவர்கள் எப்போதும் அதை செய்வார்கள். இந்த முறையும் உனக்கு நிச்சயமாக மரண அடி கிடைக்கும். அது முதல் நீ வெளிவர மாட்டாய் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். எத்தனையோ பேர் வந்தார்கள் போனார்கள். அந்த பட்டியலில் நீயும் சேர்ந்திருக்கிறாய் தம்பி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.